நீங்க சர்க்கரை நோயாளியா இருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு சுகர் பார்டர் லெவல்ல இருக்கு, என்னைக்கு வேணாலும் சுகர் அதிகமாகும், அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் மார்னிங் இட்லி தோசை ஒயிட் ரைஸ்ல எடுத்துக்காம அதுக்கு பதில் வேற சுவையான டிஃபன் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு 5 வகையான டிஃபன் ஐட்டம்ஸ். இது கிட்டத்தட்ட குளூட்டன் ஃப்ரீயும் கூட. ஸோ இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை சர்க்கரை நோயாளிகள் இட்லி தோசைக்கு பதில் பயன்படுத்திக்க ஏற்றதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது என்ன 5 வகையான உணவுகள், ஸோ இதோட டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் ஃபுட்டு கருப்பு கவனி அரிசியில செஞ்ச அந்த அவல் இருக்கும் இல்லைங்களா, அந்த அவல்ல செஞ்ச உப்புமா. ஸோ கருப்பு கவனி அவல் உப்புமா. ஸோ இதை வந்து உங்களுக்கே தெரியும், கருப்பு கவனி அரிசி தான் வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். சுகர் பேஷண்ட்ஸுமே சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கருப்பு கவனி அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த அவல்ல செஞ்ச அந்த உப்புமாவோட டேஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இதை நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு ஃபுட்டு. அடுத்தது வந்து இடியாப்பம். இந்த இடியாப்பம் வந்து ஜோவர் ஃப்ளோர், அதாவது வெள்ளை சோளம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாவுல நாங்கள் செஞ்சுருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க வீட்டிலேயே நம்ம பண்ணது இது. இது எல்லாமே வீட்டில் பண்ணது தான். பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமும் எடுத்துக்கிறது இல்லை. ஜஸ்ட் அந்தந்த மாவு உங்ககிட்ட இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிட முடியும். தொட்டுக்க வந்து வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கோம். ஸோ இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னாலும் இல்லை சுகரை கண்ட்ரோல் பண்ணணும்னாலும் இந்த ஜோவர் ஃப்ளோரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெள்ளைச்சோள மாவில் இடியாப்பமும் பண்ண முடியும், அந்த டேஸ்ட்டாகவும் பண்ணி சாப்பிட முடியும். அடுத்த ஃபுட் இது வந்து நூடுல்ஸுங்க. ஆனால் உடஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம அந்த நார்மல் அந்த மைதா மாவு நூடுல்ஸில் வர மாதிரி இது வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, உடஞ்சிருச்சு. பட் இது என்ன நூடுல்ஸ் அப்படின்னா அதே ஜோவர் ஃப்ளோர் தான், வெள்ளை சோள மாவுல செஞ்ச நூடுல்ஸ். ஸோ இதை கிட்டத்தட்ட ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் வீட்டில் பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் மறக்காமல், ஒன்றும் இல்லை, நம்ம இது நார்மல் இடியாப்ப குழாயிலே போட்டு தான் வீட்டிலேயே தான் பண்ணாங்க. இது இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது அதே மாதிரி ராகியில் நூடுல்ஸ். ராகி சேமியாலாம் ரெடிமேடாகவே விற்கிறாங்க. அதை பற்றி நான் ஏற்கனவே இந்த சுகர் கண்ட்ரோல் பண்ணுற ஃபுட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன். ஸோ இது வந்து நாங்கள் வீட்டிலேயே ராகி மாவு வச்சு நூடுல்ஸாக பண்ணி திரும்ப அதையும் இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுவும் சூப்பராக இருக்கு. ஸோ என்ன சொல்றது, அதே மாதிரி நல்லா குக் பண்ணணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் காய்கறி எல்லாம் கட் பண்ணி போட்டு கோஸ்லாம் மைல்டாக போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கடைசி ஃபுட்டு நம்மளோட கம்பு அடை. கேழ்வரகு அடை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகி அடை. அது மாதிரி இது வந்து கம்பு யூஸ் பண்ணி நம்ம அடை பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சின்ன பால் யூஸ் பண்ணி ஒரு சின்ன குருமா மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் இப்படி ஆட் பண்ணிக்கிட்டு கம்பு அடையை சாப்பிட்டு பார்ப்போம். இது ராகி அடையை விட கம்பு அடை வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது, உண்மையிலேயே கம்பு அடை நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் 5 பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கான இட்லி தோசை அல்லாத ஃபுட்ஸு. ஸோ ஒன்று வந்து கருப்பு கவனி அரிசியோட அந்த அவலில் செஞ்ச உப்புமா. அதே மாதிரி 2 ஃபுட்டு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று இடியாப்பம், இன்னொன்று நூடுல்ஸ். ரெண்டுமே வெள்ளை சோள மாவு வச்சு பண்ணியிருக்கோம். இன்னொன்று கேழ்வரகு யூஸ் பண்ணி அதில் நூடுல்ஸ் பண்ணியிருக்கோம். கடைசியாக கம்பு அடை. ஸோ இந்த அடையை வந்து நீங்கள் நைட்டு டின்னருக்கு யூஸ் பண்ணலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் இது மாதிரியான யூஸ்ஃபுல் ஹெல்த் டிப்ஸும் எக்ஸசைஸ் வீடியோஸும் உங்களை வந்து சேர்றதுக்கு PhysioPride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்க பார்க்கறதோடு நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.